ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தொலைந்து போன ஸ்மார்ட் ரேஷன் கார்டை வந்து நம்ம எப்படி திரும்ப வாங்குறது அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி வந்து தமிழ் டெக் டுடே சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இம்மிடியட்டாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்லேயும் வந்து நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன் ஷேர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்காக வந்து பல டெக்னாலஜி வீடியோக்களும் பயனுள்ள வீடியோக்களும் வந்து தமிழ் டெக் டுடேல வந்து காத்துட்டு இருக்குது. ஸோ தெரிஞ்சுக்கோங்க, தெரியாத இன்ஃபர்மேஷனை வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஸ்மார்ட் ரேஷன் கார்டு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நிறைய பேருக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம அதை பற்றி பேச போகிறதில்ல. ஸ்மார்ட் ரேஷன் கார்டு வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கவங்க எதிர்பாராத விதமாக வந்து ஸ்மார்ட் ரேஷன் கார்டை வந்து மிஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இல்லைனா வந்து அதை யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு வந்து டேமேஜ் ஆகிட்டு இருக்கும். அந்த மாதிரி ஸ்மார்ட் ரேஷன் கார்டை வந்து நீங்கள் வந்து சிம்பிளாக வந்து வாங்கலாம். எப்படி வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி அவங்களுக்கு கீழே தான் வந்து இந்த அரசு பொது இ-சேவை மையம் வந்து நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். இந்த அரசு பொது இ-சேவை மையம் மூலமாக வந்து உங்களுடைய தொலைந்து போன ஸ்மார்ட் ரேஷன் கார்டை வந்து நீங்கள் முப்பது ரூபாய் வந்து பே பண்ணி ரொம்ப ஈஸியாக வந்து வாங்கிடலாம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் வந்து உங்கள் ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் வந்து சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னாலும் வந்து அரசு பொது இ-சேவை மையம் மூலமாக வந்து சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? என்னென்ன சேஞ்சஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குடும்ப தலைவரோட நேமை சேஞ்ச் பண்ணலாம், புகைப்படம் அப்லோட் பண்ணலாம், சிலிண்டரோட எண்ணிக்கையை வந்து சேஞ்ச் பண்ணலாம், மெயினாக வந்து குடும்ப ரேஷன் அட்டை அதோட டைப்பை கூட வந்து சேஞ்ச் பண்ணலாம். ஓகேங்களா? நீங்கள் சிக்ஸ்டி ருபீஸ் வந்து பே பண்ணி உங்களுக்கு தேவையான கரெக்ஷன்ஸை வந்து அரசு பொது இ-சேவை மையம் மூலமாக வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து தமிழ்நாடு அரசு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மக்கள் எல்லாரும் வந்து இதை வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நானும் கேட்டுக்கிறேன். இந்த தகவலை வந்து முடிஞ்ச அளவு வந்து உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் வந்து நீங்கள் இதுக்காக வந்து ஒரு வெளி இடத்துல வந்து யாருக்கிட்டையாச்சும் பைசா கொடுத்து ஏமாறணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் உங்கள் தாலுக்கா ஆஃபீஸில் இருக்கிற அரசு பொது இ-சேவை மையத்தை காண்டாக்ட் பண்ணி ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் வந்து என்னென்ன கரெக்ஷன் பண்ணணுமோ வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. மிஸ் ஆனதை கூட வந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து அரசு பொது இ-சேவை மையத்தில் வந்து உங்களுடைய கோரிக்கையை வந்து ஏற்றுக்கல, இல்லை வந்து சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணலை அப்படின்னா வந்து நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அதுக்கு ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து one eight double zero four two five two nine double one இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி எந்த அரசு பொது இ-சேவை மையத்தில் இருக்க எம்ப்ளாயிஸ் வந்து உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணலையோ அவங்க மேலே வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா இம்மிடியட்டாக வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.